விழாவுக்கு தலைமை தாங்கும் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், திரைப்பட இயக்குநர்களுக்கும், வணக்கத்துக்குரிய கவிஞர்களுக்கும், தயாரிப்பாளர்களுக்கும், பெரியவர்களுக்கும், நண்பர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பேச கூப்பிட்றாதீங்கன்ட்டு கெஞ்சி கெஞ்சி பார்த்தேன், கூப்பிட்டாங்க. கவிதையே சுவாசமாக வச்சிட்ருக்கிற கவிஞர்கள் இங்கே இருக்கிறாங்க. காதலிச்சு திருமணம் செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் வெற்றியடைய போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதில் எதுவுமே கொஞ்சம் கூட அனுபவமே இல்லாத என்ன கூப்பிட்டு இப்போ பேச சொல்லிட்டாங்க. நான் நடிக்க வந்த முதல்ல அப்பா எனக்கு முதல்ல கொடுத்து படிக்க சொன்ன புக் வந்து பாரதியார் கவிதைகள். அதுக்கு முன்னாடி டியூஷனில் மிரட்டி பாஸ் ஆகணும், கண்டிப்பாக பாஸ் ஆகணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி படித்த கவிதைகள் தவிர விரும்பி படித்தது வந்து பாரதியார் அவர்களோட கவிதைகள். அதில் இப்போவும் ஞாபகத்துக்கு இருக்க கண்ணம்மாவின் காதல், காற்று வெளியினிலே கண்ணம்மா அப்படின்ட்டு வரும். அதுக்கப்புறம் வசந்த் சார் டைரக்ஷனில் ரெண்டு படம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. அவர் படங்கள்லேயே பாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். மியூசிக் மாதிரியே லிரிக்ஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. பூவெல்லாம் கேட்டுப்பாரில் பழனி பாரதி அவர்கள் எழுதியிருப்பாங்க, சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமே, என் மீது காதல் வந்தது எப்போது என்று கொஞ்சம் நீ சொல்வாய் அப்படின்னு கேட்பேன். அதுக்கு ஹீரோயின் வாய்ஸ் வந்து விழிகள் பார்த்து கொஞ்சம் வந்தது, விரல்கள் சேர்த்து கொஞ்சம் வந்தது, முழு காதல் என்று வந்தது தெரியாதே, அது தெரியாதேன்னு வரும். இது ஃபஸ்ட்டு லிரிக் மீன் ஷூட்டிங் முன்னாடியே பாட்டெலாம் கேட்டு என்ன இப்படியெல்லாம் எழுதியிருக்கீங்க, நான் எது எதை இந்த ஃபேஸில் நான் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணி நான் பாட போகிறேன் நடிக்க போகிறேன்ட்டு ஒரு ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரு ஜுரமே வந்தது. ஸோ நடிக்க வந்ததுக்கப்புறம் தான் இது மேலே ரொம்ப ஈடுபாடு வந்ததுன்னு நான் சொல்லணும். விஜய் மில்டன் வந்து எனக்கு ஒரு கேமராமேன், ஒரு ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் விட எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லணும். பிரியாணா ஷூட்டிங் ஊட்டியில் ஃபைட் எடுத்துகிட்டு இருந்தோம், சார் படம் தான். அப்போ தான் முதல் முதல்ல இந்த ஃபஸ்ட்டு காப்பி கொடுத்து இதை படித்து பாருங்கள், இதெல்லாம் படிப்பீங்களான்னு கேட்டார். ஓ படிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபைட்லாம் பண்ணி டயர்டில் படுத்துட்டேன். அடுத்த நாள் கேட்டார், இதை படிச்சுட்டு முழுசாக படிச்சுட்டு சொல்கிறேங்க அப்படின்ட்டு அப்போ தான் படிக்க ஆரம்பித்தேன். அவ் அவ்வளவு யதார்த்தமான ஒரு லிரிக்ஸ். அதாவது பாரதியார் பாடல்கள் சரி, சினிமா பாடல்கள் சரி, ஒரு டியூன் இருக்கும், ஒரு மெட்டு இருக்கும். இது வந்து அதெல்லாம் இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு உணர்வுகள், அவருக்குள்ளே தோணுன ஒரு ஒரு சின்ன சின்ன அனுபவங்களை வச்சு ஒரு என்ன கவிதைங்க அது, ஒரு வித்தியாசமாக இருக்குங்கன்னு மட்டும் படிச்சுட்டு சொன்னேன். அதில் ஒன்று வந்து நீ மீனாக்கா வீட்டுக்கு போகணுன்னு சொன்ன உடனே நான் கடை கடையாக ஏறி கேரியரில் அது சைக்கிளில் எடுத்துகிட்டு வந்தேன், அந்த சைக்கிள் உனக்கு நினைவு இருக்கான்னு வரும். நட்சத்திரங்களோட அர்த்தம் என்னன்ட்டு மற்றவங்களுக்கும் தெரியாது, காதலர்களுக்கு மட்டும்தான் தெரியும், அது ஒவ்வொருத்தங்க பரிமாறிக்கொண்ட முத்தம் அப்படின்ட்டு வந்தது. ஸோ பாரதியார் கவிதைகள் வந்து நான் நிஜமாவே மனப்பாடம் பண்ணி கஷ்டப்பட்டு நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. வந்து உள்ள மற்ற கவிதைகளை விட பாரதியார் கவிதைகள் ரொம்ப எளிமையானவை. பட் அதுவும் கொஞ்சம் மனப்பாடம் பண்ண தான் மனசில் நிற்கும். சினிமா பாட்டுகள் அதெல்லாம் கேட்க வேண்டாம், உடனே நிற்கும். எனக்கு அடுத்தது ஒரு காமெடி, ஒரு கமெண்ட்டு எப்படி டப்புன்னு மனசில் நிற்குதோ அது மாதிரி படித்த உடனே மனசில் நின்னது விஜய் மில்டனோட கவிதைகள். எனக்கு இதுதான் அந்த புக்கோட சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப எளிமையான, எல்லாரும் எல்லாமே உணர்ந்த மாதிரி இருக்கும் அந்த புக்கை படிச்சீங்கன்னா. அதுதான் அந்த புக்கோட சக்ஸஸ்ன்னு நினைக்கிறேன். I wish this book meet a good success. Thanks, thank you for calling.